சாம்பல் நாம் என்னவாக இருக்கிறோம் என்ற நினைவை நம்மில் புதுப்பிக்கும் அதே வேளை நாம் என்னவாக இருப்போம் என்ற நம்பிக்கையையும் நம்மில் உருவாக்குகின்றது என திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் தெரிவித்துள்ளார். உரோமிலுள்ள புனித சபீனா பேராலயத்தில் கடந்த 5ஆம் திகதி ஒப்பு கொடுக்கப்பட்ட திருநூற்று புதன் திருப்பலியில் வாசிக்கப்பட்ட மறையுரை செய்தியிலேயே மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ள திருத்தந்தை அவர்கள், சாம்பல் நமது இறப்பை நினைவூட்டும் அதே வேளை அது உயிர்த்தெழுதலின் வாக்குறுதியை நோக்கி நம்மை வழிநடத்துகின்றது எனவும், இத்தவக்காலத்தில் கிறிஸ்துவின் மரணம் மற்றும் உயிர்ப்பின் வழியாக மனத்தாழ்மையுடனும் நம்பிக்கையுடனும் பயணிக்க நாம் அழைக்கப்பட்டுள்ளோம் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். தவக்காலம் நமது பலவீனத்தை பற்றி சிந்தித்து மரணத்தை எதிர்கொள்வதற்கான நம்பிக்கையை புதுப்பிக்கும் ஒரு காலம் என குறிப்பிட்டுள்ள திருத்தந்தை அவர்கள், நாம் மண்ணால் ஆனவர்களாக இருந்தாலும் கடவுளுக்கு விலை மதிப்பெற்றவர்கள் என்பதையும் அழியாத நிலைவாழ்வுக்கு குறிக்கப்பட்டவர்கள் என்பதையும் நினைவிற்கொள்ள அழைக்கப்படுகிறோம் என்றும் கேட்டுக்கொண்டுள்ளார். அத்துடன் மூச்சுக்குழல் அழற்சி நோயால் பாதிக்கப்பட்டு மாசி மாதம் 14ஆம் திகதி முதல் உரோம் நகரின் ஜெமெல்லி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் உடல்நலனிற்காக உலகம் முழுவதும் செபித்துக் கொண்டிருக்கும் நேரத்தில் அனைத்து மக்களுக்கும் நன்றியை தெரிவிக்கும் முகமாக தனது குரல் பதிவில் திருத்தந்தை அவர்கள் நன்றி செய்தி ஒன்றை வெளியிட்டுள்ளார். உரோம் நகரில் உள்ள கர்தினால்கள், VATICAN அதிகாரிகள் மற்றும் விசுவாசிகள் புனித பேதுரு பேராலய வளாகத்தில் கூடி கடந்த மாசி மாதம் 24ஆம் திகதி முதல் தினமும் செபமாலை செபித்து வரும் நிலையில் 6ஆம் திகதி வியாழக்கிழமை செபமாலைக்கு முன் திருத்தந்தை அவர்களின் குரலில் ஸ்பானிய மொழியில் வழங்கிய நன்றி செய்தி ஒளிபரப்பப்பட்டது. இச்செய்தியில் புனித பேதுரு சதுக்கத்திலிருந்து தனது உடல் நலத்திற்காக மக்கள் செய்யும் பிரார்த்தனைகளுக்கு நன்றி கூறிய திருத்தந்தை வைத்தியசாலையிலிருந்து வந்து உங்களுடன் இணைந்து கொள்வேன் எனும் நம்பிக்கையையும் வெளிப்படுத்தியுள்ளார்.